சார் விடுங்க சார், ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடிகர் karthi மற்றும் அவரோட அப்பா sivakumar இன்னைக்கு கோயம்பேட்டில் இருக்கிற vijayakanth நினைவிடத்தில் நேரில் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான கேப்டன் vijayakanth அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உடல்நலக் குறைவால் காலமாயிட்டாரு. அவரோட மறைவு நாடு முழுக்க பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில் சென்னை கோயம்பேட்டில் இருக்கிற தேமுதிக ஹெட் ஆஃபீஸில் இருக்கிற vijayakanthுடைய நினைவிடத்தில் நடிகர் karthi மற்றும் அப்பா sivakumar இன்னைக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா செய்தியாளர்கள் கிட்ட பேசியிருக்கிற அவர், கேப்டன் நம்மோட இல்லை அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல. அவரோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்க முடியல, அவருக்கு மரியாதை செய்ய முடியல அப்படிங்கிறது என் வாழ்நாள் முழுக்க ஒரு மிகப்பெரிய குறையாகவே இருக்கும். அவரோட நெருங்கி பழக எனக்கு வாய்ப்பு கிடைச்சதில்ல. நான் சின்ன பையனாக டி நகரில் இருந்தப்ப அவரோட வீட்டில் தினமும் யாருக்காவது சாப்பாடு போட்டுகிட்டே இருப்பாங்க. அவரோட மூவிஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நடிகர் சங்கத்தில் நாங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவரை நேரில் மீட் பண்ணப்ப ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தார். நடிகர் சங்கத்தில் பெரிய பிரச்சனைகளை நாங்கள் ஃபேஸ் பண்ணுறப்பெல்லாம் அவரை தான் நினச்சி பார்த்துக்குவோம். கேப்டன் மிகப்பெரிய ஆளுமை, நம்மோடு அவர் இல்லை அப்படிங்கிறது பெரிய வருத்தம். எங்கள் மனசில் அவர் எப்பயுமே இருப்பார். வர்ற பத்தொன்பதாம் தேதி அவருக்காக ஒரு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அவரோட புகழ் எப்பயும் நிலைச்சிருக்கிற வகையில் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், கவர்மெண்ட் கிட்ட வைக்க வேண்டிய கோரிக்கைகள் எல்லாத்தையும் அங்கே சொல்ல போகிறோம் அப்படின்னு நடிகர் karthi கண் கலங்கி பேசியிருக்காரு.